கோவை அருகே ஆன்லைன் எம்எல்எம் நிறுவனமான my we three ஆட்ஸுக்கு ஆதரவாக சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் திரண்டதால் நீலாம்பூர் மதுக்கரை புறவழிச்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பொதுவாக மக்கள் இதுபோன்ற நிறுவனங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு பார்த்திருப்போம். ஆனால் இது என்ன வித்தியாசமாக ஆதரவாக ஒன்றிணைந்து போராடியுள்ளனர் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
நியாயம் இருக்கு. ஆனா ஆனா அதிகார வர்க்கம் இன்னைக்கு அதிகாரிக அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்க பெட்டிஷனை கொடுங்க, கண்டிப்பா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், நிச்சயமா உங்க கம்பெனி நியாயங்கிறதா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க. அதனால உங்க கோரிக்கையை நாங்க பரிசீலிச்சு கலெக்டர் கொண்டு போய் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, அவருடைய கொடுத்த ஒரு அந்த ஒரு அறிவிப்பை நம்பி உங்களோட சார்பில் பெட்டிஷன் இப்ப நான் கொடுக்குறேன். நிச்சயமா நடவடிக்கை எடுத்து அந்த பொய் வழக்கு ரத்து பண்ணுவாங்க. நம்ம மேல வழக்கு கொடுத்தது மேல நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு அவங்க அந்த வண்டியில பாதுகாப்பா ஊருக்கு கலந்துவாங்க. உங்க அத்தனை பேர் பாதுகாத்து வங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவையை தலைமையிடமாக கொண்டு my we three ads என்ற செயலி செயல்பட்டு வருகிறது. யூடியூப் பக்கத்திலும் இந்த செயலிக்கு தனி சேனலும் உண்டு. இந்த செயலியில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலமும் புதிய நபர்களை சேர்ப்பதன் மூலமும் அதிக வருமானம் பார்க்கலாம் என விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. சமீப நாட்களாக பலரும் தேடும் விஷயமாக my we three ads செயலி உள்ளது. வீட்டில் இருந்தே போன் இருந்தால் போதும், பல ஆயிரங்கள் சம்பாதிக்கலாம் என்று கூறி விளம்பரம் செய்கிறார்கள். ஆரம்பத்தில் இலவசமாக இணைந்து மாதம் ரூபாய் நூற்றி ஐம்பது சம்பாதியுங்கள் எனவும் அதை வைத்து நீங்கள் போன் ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் எனவும் நைஸாக மெசேஜ் அனுப்புகின்றனர். அதை நம்பி ஓய்வு பெற்றவர்கள், வீட்டில் இருக்கும் பெண்கள், கல்லூரி மாணவர்கள், கூலி தொழிலாளர்கள் என பல லட்சம் பேர் அந்த செயலியில் இணைந்துள்ளனர். இணையும் போது அடிப்படை தகவல்களையும் பெற்றுக்கொள்கிறார்கள். இதில் பணம் கட்ட அக்கவுண்ட் நம்பரும் அந்த my we three add செயலியில் கொடுத்துள்ளார்கள். அதில் கட்டிவிட்டால் நாம் கட்டும் பணத்துக்கு ஏற்றாற் போல ஆயுர்வேதிக் பொருட்கள் என சிலவற்றை வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைப்பார்களாம். இதுவரை சுமார் ஐம்பது லட்சம் மக்கள் இந்த செயலியில் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிறுவனம் தங்களுக்கு கிடைக்கும் லாபத்தை பிரித்து கொடுப்பார்களாம். புதிய நபர்களை சேர்க்கும் நபர்களுக்கு தனியாக பணம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை நம்பி ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கில் முதலீடு செய்துள்ளனர். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உட்பட நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த செயலியை பயன்படுத்தி வருகின்றனர். லட்சக்கணக்கானோர் இதில் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். முதலீட்டாளர்களுக்கு கூறியபடி அந்நிறுவனம் மாத மாதம் பணம் வழங்கி வருகிறது.
இந்நிலையில் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது எனவும், தினசரி விளம்பரம் பார்ப்பதால் அதிக வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி தொகையை வசூலித்து வரும் அந்நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் முத்து என்பவர் கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் அந்நிறுவனத்தின் மீது சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக கோவை மாவட்டம் நீலாம்பூர் அருகே உள்ள புறவழிச்சாலையில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களான பொதுமக்கள் குவிந்தனர். அப்போது அந்த நிறுவனம் எந்த மோசடியும் செய்யவில்லை எனவும் தவறான புகார் கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
நான் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஒரு டிரைவராக இருந்தேன். மாதம் வந்து பார்த்தோன்னா ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தேன். மைவி த்ரீ ஆர்ட்ஸில் சேர்ந்தவங்களாம் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மாதம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கு. சரிங்களா? என்ன மாதிரி பார்த்தோன்னா இன்றைக்கி ஐம்பது லட்சம் குடும்பங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வாழ்வாதாரத்தால் பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனி வந்து பார்த்தோன்னா கம்பெனி கட்டாயப்படுத்தி யாரும் சேர்க்கல, எங்களோட சு விருப்பத்தினால தான் நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும். ஒரு ஐம்பது லட்சம் குடும்பம் இன்னைக்கு இதனால வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கும். இதுல யாரும் ஒரே ஒரு நபர் கூட பாதிக்கப்படல. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி வந்து பார்த்தோன்னா ஒரு பொய் பொய்யான கம்பெனி, மோசடி கம்பெனி சொல்லிட்டு வரும் பொது நல வழக்கு போட்டு கம்பெனி வந்து பார்த்தோன்னா மூட பாக்குறாங்க. அதனால பார்த்தோன்னா எங்களுக்கு இந்த கம்பெனி வேணும். இந்த கம்பெனி இருந்தால் எங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கு.
இது எந்த மாதிரி
இதுல வந்து ஏழ்நூறு பிரான்ச்சஸ் இருக்கு இப்பவே.
வந்து ஒவ்வொரு நாளும்
இன்னும் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது.
நாங்க வந்து
பேஸ்ட், சோப்பு, சீப்பு எல்லா விதமான இதுவும் இருக்கு. அதை வாங்குறது மூலியமாவும் எங்களுக்கு ஒரு வருமானம் வருது. மற்றபடி வேற வந்து எந்த ஒரு இதுல போர்ஜரியும் பண்ணி இல்லை. சரிங்களா? இது இப்போ வந்து இது வந்து கரெக்டா போயிட்டு இருக்கு. தேவையில்லாம வந்து தனிநபர் வந்து ஒருத்தர் கேஸை போட்டு இதை நிறுத்தணும் மாதிரி இவ்வளவு பேரோட மக்களோட வாழ்வாதாரம் கெடுது.
நீங்க எவ்வளவு இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
நான் இன்வெஸ்ட்லாம் பண்ணல சார். இன்வெஸ்ட்லாம் நான் பண்ணல. என்ன யாரும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லல. நான் என் விருப்பத்தின் பேர்ல பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறேன். பர்ச்சேஸ் பண்றது மூலியமா எனக்கு ஒரு வருமானம் கிடைக்குது.
எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளவு வருது?
நான் ஒரு பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வந்து டேப்லெட் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். இனானி டேப்லெட்.
அது எவ்வளவு உங்களுக்கு லாபம்? ஒரு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு நானூத்தி எண்பது ரூபா வரும்.
இல்ல, ஒரு லட்சம் ரூபாய்க்கு எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா ஒரு நாளைக்கு வீடியோ பாக்குறது மூலியமா எங்களுக்கு நானூத்தி எண்பது ரூபா வருது.
ஓகே.
போட்டு சத்தம் கீழே இறங்குங்க.
நான் மைவி த்ரீ ஆர்ட்ஸ்ல வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே ஜாயின் பண்ணி உள்ள வந்துட்டேன். அப்ப இருந்து மெம்பர் ஆகுறேன்.
வாகனங்கள்லாம் அதிவேகமா வந்துட்டு இருக்கு.
எங்களுக்கு மாசம் மாசமான இன்கம் இன்னும் ஒருத்தர் ரூபாய் கூட பிடிச்சதில்லை.
அதுக்கு வேலையை மக்கள் ஓரமா நில்லுங்க.
நல்லா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரமே மைவி த்ரீ ஆர்ட்ஸ் தானுங்க.
தேசிய நெடுஞ்சாலையில நிக்கிறீங்க அப்படின்னா மைண்ட்ல வச்சுட்டு நில்லுங்க.
இது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வாழ் எல்லாத்து வாழ்க்கையிலயுமே சிரமம் இல்லாம போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து எங்க வளர்ச்சி தடுக்கிறதுக்காக ஒரு சில நபர்கள் வந்து பொய் புகார் கொடுத்து சொல்லு அரெஸ்ட் பண்ண பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க கம்பெனி பத்தி.
கீழே இறங்கிருங்க, கீழே இறங்கிருங்க ஐயா.
எங்க கம்பெனி வந்து நாங்கள் தப்பான கம்பெனி கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருக்குது.
பொதுமக்கள் வந்து யாருமே இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வரலைன்னு வந்து இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே நாங்கள் யாரும் பண்ணல. நல்லா தாங்க போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து கலெக்டர் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும்னா இந்த பொய் புகாரை வந்து வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி நிறுவனத்துக்குள்ள வந்து அடுத்தவங்க வந்து உனக்கு பொய் புகார் கொடுக்கக்கூடாது. எங்களுக்கு அந்த வேண்டுகோளுக்காக தாங்க சார் நாங்கள் இவ்வளோ பேரும் கூடியிருக்கிறோம்.
இதன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் கோட்டாட்சியர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது உரிய நடவடிக்கை எடுப்பதாக கோட்டாட்சியர் உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த போராட்டம் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. அதோடு இந்த செயலிக்கு எதிராகவும் சிலர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்த வழக்கின் விசாரணைக்கு பின்னர்தான் செயலி குறித்த உண்மை நிலவரம் என்ன என்பது வெளியாகும்.